त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय जगाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमो नमः स्वाहा। ॐ नमस्ते अस्तु भगवान् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रगाग्नि कालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमो नमः स्वाहा। ॐ नमस्ते अस्तु भगवान् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रगाग्नि कालाय कालाग्नि रुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमो नमः स्वाहा। ॐ भैरवरुद्राय नमः। ॐ भैरवरुद्राय कालरुद्राय कल्पान्तरुद्राय घोर अघोर रुद्राय महा अण्डपिण्डकण्डखण्डरुद्राय नमः। अदाबल विदाबल बलाबल महारुद्राय नमः। अदल विदल सुदल रुद्राय नमः। ॐ महारुद्राय भीमरुद्राय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमो नमः स्वाहा। ॐ श्री महा भैरवरुद्राय कालरुद्राय कल्पान्तरुद्राय घोर अघोर रुद्राय अण्डपिण्डखण्डखण्डरुद्राय महारुद्राय रुद्र रुद्राय अदाबल विदाबल बलाबल रुद्राय नमः। ॐ अदल विदल सुतल पाताल रुद्राय नमः। भवरुद्राय भीमरुद्राय धनरुद्राय धान्यरुद्राधिपतये महामृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमो नमः स्वाहा। ॐ श्रीमहाकालसंहारमूर्तये स्वाहा। ॐ श्रीमहा रुद्राक्षणाधिपते नमः। महामृत्युञ्जयाय नमः। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनं उर्वारुकबन्धनां मृत्योर्मोचे यमामृताय स्वाहा। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनं उर्वारुकबन्धनां मृत्योर्मोचे यमामृताय स्वाहा। ॐ श्रीमहात्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनं उर्वारुकबन्धनां मृत्योर्मोचे यमामृताय स्वाहा। ॐ महारुद्राक्षणाय नमः। ॐ श्रीमहादेवादिध्यायने सर्वेश्वराय नमः। ॐ तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो महारुद्र प्रचोदयाय स्वाहा। ஓம் தத்புருஷாய வித்மகே ஜ்வாலநேத்ராய தீமகி தன்னோ ருத்ர ஸ்ரீ மகாருத்ர பிரச்சோதயாய ஸ்வாஹா.
நெருப்பு முடிச்சுட்டு
ஓம் ஸ்ரீ மாதத்புருஷாய வித்மகே சிவதனாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாய ஸ்வாஹா.
ஜூம் அவர் என்ன சொன்னார் நேற்று சொன்னார், ஜூம் என்ன இன்க்ரீஸ் வேண்டாமா, ஜூம் இருந்துவிட்டு அவுட் பண்ணுற ரெக்கார்டு மட்டும் நீ ரெக்கார்ட் பண்ணு.
ஓம் மகாருத்ராட்சணாதிபதயே நமோ நம ஸ்வாஹா. நாய நம. ஓம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் கம் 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 மகாருத்ராட்சணாதிபதயே நமோ நம ஸ்வாஹா. ஓம் மகாருத்ராயணே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ மகாதேவதாभ्यो நமः. சர்வம் தாரணே நமः. ஓம் ஸ்ரீ மகாதேவ ஓம் ஸ்ரீ மகாதேவதாभ्यो மகாதுர்கா தேவி நமः. ஓம் ஸ்ரீ தேவி ச வித்மகே ருத்ரபத்னி ச தீமகி தன்னாய புதாய குராய சுக்ராய சனீஸ்வராய ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீ மா சர்வதிக்தேவதாभ्यो ஓம் ஸ்ரீ மகா இந்திராயணே ஸ்வாஹா அக்னே ஸ்வாஹா யமாய ஸ்வாஹா நைருதே ஸ்வாஹா வருணாய ஸ்வாஹா வாயுவே ஸ்வாஹா குபேராய ஸ்வாஹா ஈசான்யாதிபதயே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ மா சர்வ அஷ்டதிக்தேவதாभ्यो நமோ நம
ஏண்டா மாமா, இந்தாண்டவா.
ம் புரியல.
ஸ்வாஹா.
வரும்போது என்ன சொன்ன என்கிட்ட?
ஆ என்ன சொன்னேன்? தீர்த்த குடத்தை நான் எடுத்துக்கிறேன், இதை எடுத்துக்கிறேன்.
இந்த அது இல்லை, இந்த வீடியோவில் எவனாவது இந்த கேமரா பார்த்தானா?
ம் கட் பண்ணி வச்சுங்களா?
ஸ்ரீமாகம் கணபதே நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கம் கம் மகாகம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ மா பூ ஸ்வாஹா புவ ஸ்வாஹா பூர்புவ ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ மகாதேவதாभ्यो मे रुद्रायणे स्वाहा. पक्षमे विष्णवे स्वाहा. उत्तरे ईश्वरायणे स्वाहा. ஓம் ஸ்ரீ மகாதேவதாभ्यो நமோ. ஸ்ரீ மகாம் தேவா அமிர்தேஸ்வர சகல ஜனஸ்ய மகா ஆயுள் ஆரோக்கிய தேக ஆயுள் ஆரோக்கிய சகல குடும்பானாம் சகல தேவதா ஸ்ரீ விஜய பிரகாச மகாகம் கணபதி மகா ஆசீர்வாத அனுகூலஸ்ய மகாசித்திரஸ்து. ஓம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ மகா ஓம் மகாகம் கணபதயே நமः. ஓம் ஸ்ரீ மகாதேவாதித்யாயனே மகாகம் கணபதயே நமः. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்திகள் வைத்தடி போற்றுகின்றோமே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனுடங்காது துப்பார் திருமேனி தும்பி. ஓம் ஸ்ரீ மகாகம் ஓம் கம் கணபதே நம. ஓம் ராஜாதிராஜாய பிரசன்னதாயினே நமோ வயம் வைத்தியவராய குருமகே காமதேவாய வரவரதே சர்வஜனமே வசமான்யாயமே. லம்போதராய மகாகற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. பூகிபலம் சமாயுக்தம் நாகவல்லி பிரதாயுதம் கற்பூர சூரணானந்ததாம்பூல மந்திரபுஷ்பாஞ்சனம் சமர்ப்பயாமி. மகாகற்பூர நீராஞ்சனம் அனயா கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாதேவதாभ्यो நமः. ஓம் ஸ்ரீ மகாயோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் பிரஜவான் பசுவான் பவதி. ஏவம் வேத யோபாமஹ்யம் ஆயதனம் வேத மகா ஆயதனவான் பவதி. வேதோத்தர பாரிஜாத மந்திரபுஷ்பாஞ்சனம் மகாஸ்ரீ கலசஸ்தாபிதம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மகாகங்கணபதயே மகாகற்பூர நீராஞ்சனம் ஜோதிஹ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஸ்ரீ மகாம் ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.
அந்த கிளம்பி
ஓம் ஸ்ரீ மகாம்
புடிங்க பார்க்கலாம்.
நீ நாலாவது லைன்ல போய் நின்னுட்டா எப்படி கரெக்டா?
அங்க போமா முன்னாடி.
இங்க அஞ்சாவது லைன்ல கும்பாபிஷேகம் இருக்குது. ஃபர்ஸ்ட் லைன்லயே போய் நின்றுக்கிட்டீங்கன்னா நான் எப்படி நான் தீர்த்தம் போடுறது?
நல்ல புத்தி வரணும்.
சரி, நல்ல புத்தியா.
ஏ எதுக்கு சாலை பொடி ஃபர்ஸ்ட் பைத்தியம்.
சாலை புண்ணு முடி போடு.
போன கும்பாபிஷேகம் சுத்தம், இந்த கும்பாபிஷேகம் சுத்தம்.
சரி சரி.
அண்ணா அண்ணா அண்ணா,
மாலை ஐயர் மலைக்கு மாலை போட்டுக்கிறாரு.
நீங்க வேண்டாம், கட்டாதீங்க.
அவருக்கு அவருக்கு
மீதி பேத்துக்கெல்லாம் கட்டி விட்டுருங்க.
சரி சரி, பார்த்துக்கலாம் பார்க்கலாம்.
நீங்க எந்திரிச்சிங்க,
நான் வந்து வாங்கி பார்த்தேன்.
நீங்க கலந்துக்கலாமே தவிர சும்மா
அச்சதை எடுங்க.
கையெழுத்து
ஏய், எடுத்துருக்கு, ஒரு முறை எடுத்துருக்கு.
20 ரூபாங்கிறது கங்கணத்துக்கு உண்டான மரியாதை. 500 1000 அது அவங்க விருப்பப்பட்டு வைக்கிறது
சில்லற இல்லை சாமி, வேற ஒன்றும் இல்லை, கோச்சிக்காது.
ஜிபே பண்ணிடலாம், ஸ்கேனர் வச்சு.
இல்லைங்க. எங்ககிட்ட நாங்கள் அதெல்லாம் வச்சுக்கிறது இல்லைங்க. நாங்கன்னா 1947 இந்தியாவில் தான் இருக்கிறோம். நாங்கள் 2024 இந்தியாவுக்கு வரல, டிஜிட்டல் இந்தியாவுக்கு வரல. நாங்கள்
அடுத்தது யாருக்கு?
யாருனாலும் கட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே அண்ணே தம்பி, இங்கே அங்கே யாருன்னெலாம் கணக்கு இல்லை.
இதெல்லாம் எங்கே போய் மீன் சில்லறை மட்டும்
உட்காந்துக்கிற அத்தனை பேத்துக்கும் அவங்க கட்டுங்க.
தர்மகர்த்தா ஊரு கவுண்டரும்பாங்க.
அதெல்லாம் கிடையாது இங்கெல்லாம், அதெல்லாம் இல்லை. இங்கே கோயில் எல்லாத்துக்கும் போதும். இங்கே எல்லாருமே தர்மகர்த்தா, எல்லாருமே ஒரு கவுண்டர். 500 ரூபா நீங்கள் தான் கட்டுங்க. நாங்கள் ஏற்கனவே தரம் தான் வந்துக்கிறோம்.
வாங்கிக்கலாம், கலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
அண்ணா எந்திரிச்சிங்கண்ணா, அண்ணா எந்திரிச்சிங்க, அண்ணா நீங்கள் எந்திரிச்சிங்க. இருமா இருமா, முன்ன இவங்க கட்டிட்டு போவாங்க. அப்படியே
அப்படியே ஒருத்தர் கட்டிக்கலாம்.
மாலை போட்டுக்கிறா? சரி, அவரு நீ.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.